வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. பணக்காரர் பிச்சைக்காரனாவது எப்படி? இது என்ன ரொம்ப முக்கியமாக? பிச்சைக்காரன் பணக்காரனாவது எப்படின்னா நல்லா இருக்குமே அப்படின்னா சொக்கலிங்கம். இதுனா எப்படி நெகட்டிவாக டாபிக் போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பணக்காரனாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் இந்த தப்பை பண்ணாதீங்க. நாம் வந்து ரொம்ப சங்கடமான சூழ்நிலை இருந்தாலும் இந்த தப்பை பண்ணாதீங்க, அவ்வளோதான். சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு அப்டேட்டு. நேற்று திருச்செந்தூர் பௌர்ணமி சிறப்பாக நடைபெற்றது. நிறைய ம அதாவது இன்றைக்கி வரலாறு காணாத கூட்டமாக திருச்செந்தூர் கோவிலில் எல்லோரும் இன்றைக்கி பௌர்ணமின்னு போயிருக்காங்க. ஸோ அது நம்ம தப்பு இல்லை. ஸோ நேற்று ஏறத்தாழ ஐயாயிரம் பேர் உணவு அருந்திருக்காங்க. இந்த கடல் ஆர்த்தி ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக வித் மோர் க்ரௌடோடு நடைபெற்றது. வரும் நாட்கள் அது வந்து மூவர் சமாதி பக்கத்துலேருந்து நிறைய பேருக்கு தெரியல, எல்லாருமே அந்த கோயிலுக்கு வாசல் ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க போல்ருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் one of the best food நேற்று சாப்பிட்ட உணவு. நம்பர் ரெண்டு, எந்த வித சங்கடமும் எந்த வித ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அன்னதானம் நிறைவேற்றது. அதற்கு உழைத்த அந்த வேலை செய்பவர்களுக்கும் எங்களுடைய நண்பர்கள் ஆண்டாள் டீம் நண்பர்களுக்கும், அப்புறம் பப்ளிக் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க அவங்களுக்கும் இது இப்போ வந்து எல்லாருக்குமே நன்றி சொல்கிறேன். இது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு இது ஏதோ ஒரு பத்து பேர் பாவம் தொலைக்கிறதுக்காக அன்னதானம் பண்ணுறாங்கன்ட்டு. உண்மையிலே இது பணம் யார் கொடுக்குறாங்கலாம் தெரியாது. ஸோ கொடுப்பா கொடுக்குற அத்தனை பேருக்கும் நன்றி. அது வந்து ரொம்ப நல்லபடியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஸோ இது வந்து பெரிய லெவலுக்கு ரீச் ஆகும். இப்போது ரெண்டு பேரும் மூணு பேரும் எக்ஸ்ட்ரா போட ஆரம்பிச்சிருக்காங்களாம். நே நேற்று பார்த்ததாக சில தகவல் சொன்னாங்க. பட் நம்ம ஃபுட்டு முருகரால் நடைபெறும், முருகரால் சரவணன் மற்றும் வித்யா மற்றும் சரவணன் உடைய பிள்ளையார் சுழியால் நடைபெறுவதால் இது வந்து அன்பீட்டபுளாக இருக்கும். நிலா சோறு சிறப்பாக நடைபெற்றது. உதவி அத்தனை பேருக்கும் நன்றி. சரி, ஏன்னா ஒரு மூணு நாள் வீடியோ இல்லை. இன்னைக்கு கூட தாராபுரத்தில் பஸ் ஸ்டாண்டில் சாப்பிட உட்காந்துருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா பொங்கலூரில் இபி ஆஃபீஸ் வேலை செய்யக்கூடிய செல்வி, அப்புறம் என்னுடைய அன்பு சகோதரி வாணி, அவங்களுடைய கணவர், அப்புறம் ஹரி. நான் சாப்பிட உட்காந்தேன். எல்லாம் போகிறவங்க அந்த ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே நின்று பேசிட்டு போனது எனக்கே மகிழ்ச்சியாக இருந்தது. அப்புறம் என் கூட இருந்த நண்பர் சொன்னார், என்ன நீங்கள் இவ்வளோ பெரிய விஐபி ஆகிட்டீங்களா, பஸ் ஸ்டாண்டில் உட்காந்ததை பார்த்து எல்லாம் பேசிட்டு போகிறாங்களேன்ட்டு. ஒரு மகிழ்ச்சி தானே. அட்ரஸே இல்லாதவன் ஒரு அவனுக்கு ஒரு அட்ரஸ் கிடச்சதுன்னா சந்தோஷம் தானே. ஸோ நன்றி தாராபுரம் மக்களுக்கு. ஒரு ஒரு அன்பு சகோதரி ஒரு விளையாட்டாக சொன்னேன், நான் உங்களுக்கு பண்ணியிருக்கேன், எனக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணுன்னு. இன்றைக்கி என்னை வீட்டில் கூப்பிட்டு ஒரு தட்டில் பழங்கள்லாம் வைத்து அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஸோ அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், இவ்வளோ நல்ல மனிதர்களை நாம் பெற்றிருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு.
எந்த வித, அதாவது அந்த அம்மா கொடுக்குறதுக்கு அவங்க கணவரும் எதிர்ப்பு சொல்லலை, அவங்க பையனும் எதிர்ப்பு சொல்லலை. அப்புறம் அம்மா என்னம்மா என்னை போய் இப்படி நினச்சிட்டிங்களேன்னு சொல்லிவிட்டு அந்த சகோதரிக்கிட்டேயும் நன்றி சொல்லிவிட்டு கிளம்பி வந்தேன். ஸோ விளையாட்டாக கேட்டதை கூட சீரியஸாக நினைக்கக்கூடிய ஒரு சீரியஸாக நினச்சி அதை நிறைவேற்றணும்னு நினைக்கக்கூடிய பணத்தை பணமாக பார்க்காத பெண்களும் எனக்கு சகோதரிகளாக இருப்பான்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போது ஒரு பக்கம் சும்மா விளையாட்டாக கேட்டதுக்கே பணம் த முழு மனசோட தர்றதுக்கான ஆட்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்கள்லாம் நல்லா இருப்பாங்க. அஃப்கோர்ஸ் இது வந்து அவங்க மனசார கொடுக்க வந்தது, நான் விளையாட்டாக கேட்டது. அப்புறம் நான் விளையாட்டாக கேட்டேன்னு சொல்லிவிட்டு என்னம்மா இவ்வளோ வெகுளியாக இருக்கீங்களேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் கிளம்பி வந்துட்டேன். ஒரு two minutes three minutes five minutes இருந்திருப்பேன் அவங்க கூட. ஏன்னா என்னோடய neighbour அவங்க, அதனால் விஷயத்தை சொல்லிட்டு வந்தேன். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி டாபிக் ரொம்ப இம்பார்ட்டண்ட் டாபிக். அப்போ இவங்கெல்லாம் வந்து நல்லா இருப்பாங்க, வாழ்வாங்க வாழ்வார்கள். அவங்க பையன் வந்து இப்போது யூஜி, அப்புறம் பிஜி, அப்புறம் வெளிநாடு அப்படின்னு ஒரு மாதிரி போயிடுவாங்க. அதாவது அந்த டைம் ஸ்டார்டட் அப்படின்னும் பொழுது. ஆனால் அப்போ இவங்க சாதாரண ஆள், அவரும் ஒரு இபியில் வேலை செய்யக்கூடிய மனிதர் தான், என்னுடைய அன்பு சகோதரி சுதாவோட கணவர். அவங்களுக்கே இந்த எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நேர்மையான ஃபேமிலி. இவங்க ஒரு டைமில் அவங்களோட நல்ல ஒழுக்கத்தால் நல்ல எண்ணத்தால் மிகப்பெரிய ரீச் போயிடுவாங்க. ஆனால் மிகப்பெரிய ரீச் போன பணக்காரர்களை நம்ம பார்க்குறோம், திடீர்னு வந்து தற்கொலை பண்ணிப்பாங்க. திடீர்னு வந்து அதாவது நான் சொல்லுவேன், nineteen twenty three beach water edge hotel, அந்த ஹோட்டலில் ஒரு மீட்டிங் நடக்குது. அங்கே வந்து அந்த மீட்டிங்கில் என்ன பேசிப்பாங்கன்னா, அந்த உலகத்தோட மிகப்பெரிய ஒன்பது பணக்காரர்களை சேர்ந்து நம்ம இன்னும் எப்படி பணத்தை பண்ணுறது, இன்னும் எப்படி பணக்காரன் ஆகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசும்போது கரெக்டாக இருபத்தி அதுலேருந்து இருபத்தி ஏழாவது வருஷம் அந்த ஒம்பது பேருமே இல்லாமல் போயிடுவாங்க. அது ஜீரோ ஆகிடுவாங்க, இறந்துருவாங்க, suicide பண்ணிப்பாங்க, ஜெயிலுக்கு போயிடுவாங்க, பேங்க்ரப்ட்டு, இது மாதிரி இந்த க ஃப்ரேசர், குட்டன், ஃபாலன் இது போல் கதைகள் உண்டு. உண்மை, அது உண்மையான சம்பவங்கள். ஏன் அப்படி அவங்க நடந்தது அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்கணும். அப்போ நீங்கள் ப நீங்கள் பண கஷ்டத்தில் இருக்கீங்களா? பணக்காரன் ஆகணும்னு ஆசை இருக்கா? இந்த பண கஷ்டத்தை சமாளிக்கணுமா? கடனை அடைக்கணுமா? இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கவனிக்கணும். இது ஒவ்வொரு பணக்காரர்களும், இப்போ பணக்காரனாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், பணக்காரர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இது வந்து ஒரு Eye opener ஆக இருக்கட்டும். ஏழைகளாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதில் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நாள் பணக்காரர் ஆகிடுவீங்க. ஸோ நாளைக்கு நீங்கள் பணக்காரர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த தவறை பண்ணக்கூடாது. நம்பர் ஒன், பணக்காரர்களுடைய பணக்காரர் ஆகிட்டு அவங்க ஏழையாயிரம் பார்த்தீங்களா? அதில் முதல் விஷயமே என்னென்னா, பேசிய பணத்தை கொடுக்க மாட்டார்கள். ஒருவர் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து லோகநாதன் ஒரு ஒரு நல்ல ஒரு அருமையான நம்பர் ஒன் plumber வருவார். அப்போ அவர் வராருன்னா அவருக்கு இந்த ப்ளம்பிங் வேலை, இந்த மூணு வேலை அப்படின்னு சொன்னால் அறநூறுபா வா வாங்கிடுவார். வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஜென்ரலாக சொல்கிறேன், நான் நான் வந்து அவர் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேன். அந்த லோகநாதனை கூப்பிட்டு ஒரு கால் சொக்கலிங்கம் அந்த இடத்துல இருக்கேன்னா, லோகநாதன் அந்த ஃபேன் டைட் பண்ணுங்க, அங்கே வந்து லீக் வருது அங்கே டைட் பண்ணுங்க, அப்புறம் குழா வந்து Kitchen இல் சிங்க்கு கொட்டுது, அப்புறம் Washing machine இல் வாஷர் சரியில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வேலையும் வாங்கிட்டு, அதை சரிப்பா காப்பி கொடுக்கலாம், காப்பி சாப்பிட்றியாப்பா, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவனுக்கு பணம் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இது வந்து பெரும்பான்மையான பணக்கார பிச்சைக்காரர்களுக்கு இந்த புத்தி உண்டு. எப்படியாவது நம்ம வந்து என்னவோ பணக்காரர்கள் மட்டும்தான் வந்து பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற மாதிரியும், ஏழைகள்லாம் ஏதோ வந்து நரேந்திர மோடியும் திரு மு க ஸ்டாலின் திரு நரேந்திர மோடி அவர்களும் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் டெய்லி ஏடிஎம் கொண்டு போய் வீட்டில் ஏழைகளுக்கு சும்மா பணம் கொடுக்குற மாதிரி ஒரு எண்ணம் பணக்காரர்கள் உண்டு. ஸோ இந்த பழக்கம் நம்ம யாருக்குமே இருக்கக்கூடாது. நீ என்ன வேலையை கூப்பிடுறியோ அந்த வேலையை கூப்பிடு. ஒரு ஏசி கேட்டினா ஏசிக்கு என்னவோ அதை அந்த காட்டுறதுக்கு பணத்தை கொடு. அவனுக்கு ஆறு எழுநூறுபா எட்நூறுபா கொடுக்குறதுக்காக ரெண்டு ஃபேனை கட்டிட்டு போ, சும்மா தானே வந்தேன், உனக்கு ஒன்றும் பெரிய வேலை கிடையாது, ரெண்டு லைட்டை மாட்டிட்டு போ அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறு. அதை நான் என்னோடய நண்பர் லோகநாதன்ட்ட சொல்லுவேன், இப்படி இருக்காதப்பா, கே ப பண்ண வேலைக்கு பணம் கேட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுதான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, ஏழைகளை முட்டாளாக நினைக்கக்கூடிய பணம் வந்து பணக்கார பிச்சைக்காரர்களுக்கு உண்டு. என்ன எப்படி நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு mobile phone வாங்க போகிறோம். mobile phone வந்து ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங் மாலில் இருபதாயிரம் ரூபாய் இருக்குது ஒரு பிராண்டோட மொபைல். அது இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபா இருக்கும். சார் என்ன சார் நெட்டில் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்கு, உங்களுக்கு இருபதாயிரரூபா சொல்கிறீங்கன்னா, இல்லை சார் அதெல்லாம் டூப்ளிகேட்டு, அதில் வந்து வாரண்ட்டி ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. இவங்ககிட்ட மொபைல் வாங்கினாலும் நாளைக்கு ஒரு வாங்கிட்டு வெளில வந்துட்டு ஒரு ரிப்பேர்னா கூட நீங்கள் அந்த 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 சாம்சங் ரூம் ஷோ ஷோரூம் கொண்டு போங்க, விவோ ஷோரூம் கொண்டு போங்க, ஐ iphone ஷோரூம் ஆப்பிள் கொண்டு போங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க யாரும் பண்ண போகிறதில்ல. அப்போது இந்த இடத்துல அப்போ அந்த மொபைல் ஃபோனோ ஒரு Washing machine ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு வாட்டி வசந்த் அண்ட் கோவில் போய் கேட்டேன். அந்த அவங்க கேட்டாங்க வந்து ஏதோ இருபதாயிரம் ரூபாய் ஏதோ சொல்கிறாங்க. என்னங்க இதில் வந்து ஒரு ரெண்டாயிரரூபா கம்மியாக இருக்குன்னா, இல்லை சார் அதெல்லாம் பார்ட்ஸ் மாற்றிடுவாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஜாஸ்தி ஏன் ஜாஸ்தி கடை வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், அவனுக்கு வந்து ஒரு கடையை வாங்கி போட்டிருக்கான், ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு பத்து பேர் இருக்காங்க. ஆன்லைனில் அது கிடையாது, வெறுமனே சாஃப்ட்வேர் தான், கிளிக் பண்ணால் அது வரப்போகுது. ஒன்லி டெலிவரி தான். கம்பெனிக்காரனே அவனோட குடோன்லேருந்து இங்கே வர அளவுக்கு எந்த நம்மக்கிட்ட இடமே இல்லாமல் கூட அந்த பிஸ்னஸை பண்ண முடியும். ஸோ அப்போது நாம் வந்து பொய் சொல்லக்கூடாது. நம்ம பொருள் விற்பனை ஆகணுன்றது மற்ற மற்றவனுடைய பொருளை போய் மட்டமாக பேசக்கூடாது அப்படின்றத புரிஞ்சுங்க. இன்ஃபேக்ட்டு எனக்கே கூட இப்போ ஒரு மளிகை கடை பண்ணணும். மளிகை கடைனா எல்லோரும் வச்சுருப்பாங்க, சொக்கலிங்கம் ஏதோ வந்து தொப்பையை வச்சுக்கிட்டு கேஷில் உட்காந்து துவரம் பருப்பு அரை கிலோ, கடலைப்பருப்பு ஒரு கிலோ, இந்த கணக்கு எழுதுகிற வேலை நான் பண்ண மாட்டேன். எனக்கு எது எதுவுமே வந்து நான் வந்து premiere thinking, premium products. அப்போது எனக்கு வந்து ஒரு ஒரு ஐயாயிரம் பேரை ஐடென்டிஃபை பண்ணுறேன். அந்த ஐயாயிரம் பேர் ஒரு மாதம் என்ன மளிகையோ பெஸ்ட்டு ப்ராடக்ட், அரிசினா களம்பூர் அரிசி, நல்ல எண்ணெய்னா விதை நெல், வெ எள் விதையிலேருந்து சுத்தமாக தயாரிக்கணும். இது போல் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும், காஃபினா கூருக்கு தான் பெஸ்ட்டாக, அந்த கூர் காஃபியை வாங்கிட்டு வந்து கொடுத்துருவோம். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு இப்போ நான்லாம் என் லெவலுக்கே சாதாரணமாக குடிக்கிற தண்ணியை மினரல் வாட்டர் குடிக்கணும் போது இப்போ இப்போ பாரம்பரியமான பணக்காரர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க யாருமே middle class and above middle class best product தான் எதிர்பார்க்குறாங்க ஒழிய காஸ்ட் யாருமே பார்க்கறதில்ல. அப்போது நீங்கள் வந்து பெஸ்ட்டு ப்ராடக்டை கொடுக்கறதுக்கான முயற்சி நான் இருக்கேன். அது வந்து வேர் ஹவுஸ் மட்டும் இருந்தால் போதும், அதுக்கு டெலிவரி பீப்புள் மட்டும் இருந்தால் போதுன்றது தான் என்னுடைய கான்செப்ட்டு. அது வந்து இந்த மொபைலு, வாஷிங் மிஷின்லாம் ஆன்லைனில் வாங்கினதுனால எனக்கு ஏற்பட்ட ஒரு விஷயம். ஸோ நம்பர் ஒன் வந்து வேலை வாங்கிட்டு பணம் கொடுக்க மாட்டாங்க, மேக்ஸிமம் வேலை வாங்குவாங்க. இப்போ நானே வந்து எனக்கு ஒரு வேலை இந்த வீடை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பத்து இடம் இருக்கும். என்ன உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்கணுன்னாங்க. நான் என்ன போய் நான் எனக்கு நெகோஷியேட்லாம் பண்ணது, நீங்கள் சுப்பிரமணியன் என்ன சொன்னார் சார் கொடுங்க சார் அப்படின்னு சொன்னால், அவங்க அந்த ஒரு அப்பாயின்மெண்ட் காசு கொடுத்துட்டு உங்களுக்கு வேணால் எக்ஸ்ட்ரா வேணால் கேளுங்க அப்படி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க ஒழிய அந்த கொடுக்குற ஹேபிட் வராது. நான் நினச்சிப்பேன், நம்ம எதுக்கு இவங்ககிட்ட போய் சண்டை போட்டு வாங்கிட்டு நம்ம எங்கே எவனா ஏமாற்றிருப்போம், அந்த பாவத்தை இங்கே கழிச்சுப்போம், இவன் கஷ்டப்படுவான்றது அவன் தலையெழுத்து தலைவிதின்னும் போது நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு I will walk away. அப்போ இது என் லைஃப்லையும் நடந்திருக்கு. பொதுவாக இந்த ஏழைகள் வந்து ஏமாற்றப்படுறாங்க அப்படின்னா ஏழைகள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீ வந்து கஷ்டப்படுற அப்படின்னு அர்த்தம் இல்லை, நீ பணக்காரனாக போகிறன்னு அர்த்தம். அந்த அந்த இது இருக்கு இல்லையா, லகு மனசு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒவ்வொரு ஏழைக்கும் ரொம்ப முக்கியமானது. பணக்காரனுக்கு அந்த லகு மனசு இல்லாமல் போகிறனால தான் அவன் பிச்சைக்காரன் ஆகிறான். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது மிக முக்கியமான விஷயம், இது வந்து ஏமாற்றக்கூடிய விஷயம். இப்போ வந்து ஒரு யாரை ஏமாற்றுவாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு லேண்டு வாங்குறாங்க, விற்கிறாங்க. இப்போ நான்லாம் இப்போ இப்போ கூட ஒரு இடம் விற்றேன். நான் சொல்லிட்டேன், இந்த இடம் விற்றா உனக்கு ஒரு லட்ச ரூபா Brokerage கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இடம் விற்ற உடனே என்கிட்ட பணம் கிரெடிட் ஆனோடனே உனக்கு பணம் வந்துடும் அப்படின்னு சொன்ன உடனே அதே போல் நான் வந்து நான் ஊரில் இல்லை என் ஒய்ஃப்ட்ட கொடுக்க சொன்னால் கொடுத்தாச்சு. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த broker தானே, இவன் என்ன வந்து சும்மா கூட்டு போய் காமிச்சான், இவனுக்கு எதுக்கு ஒரு லட்சம் கொடுக்கணும் ரெண்டு லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணங்கள் வந்து அந்த அந்த புரோக்கர்ஸை ஏமாத்துறது.
அது பயங்கர பெரிய தப்பு. அவன் அவன் வந்து இந்த ஒரு லட்ச ரூபா நம்பி தான் அவன் குடும்பத்துக்கு பிளான் பண்ணியிருப்பான். அவனுக்கு ஒரு ரெண்டு குழந்தை இருக்கும், வயசான அம்மா அப்பா இருப்பாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், மருந்து வாங்கணுன்ட்டு. நீ சந்தோஷமாக ஒரு வீடு வாங்கும்போது அந்த வீடு வாங்குறதுக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஒரு புரோக்கரை ஏமாற்றி நீ உன் குடும்பம் நல்லா இருக்குமா? எனக்கெல்லாம் நிறைய நடந்திருக்கு. அதில் என்ன என்னை ஏமாற்றி நான் ஒரு பத்து பேர் வந்து என்னோடய ஹிஸ்ட்ரியில் வந்து ஏமாற்றிருப்பாங்கன்னா ஒரு விவசாயி கூட என்னை ஏமாற்றலை பண விஷயத்தில். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு அம்மா ருத்ரான்னு நினைக்கிறேன், அமெரிக்காவிலேருந்து அவங்க மாமியார் அப்பப்போ கோயம்புத்தூர் வந்து கூப்பிடுவாங்க. அந்த அம்மா என் மருமகளுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு ஃபோனில் வாங்கிட்டு இன்ன தேதி வரைக்கும் பணம் கொடுக்கல. ஆனால் வந்து அமெரிக்காவில், அப்போ அமெரிக்கா போனால் அந்த புத்தி மாறிடும் போல் இருக்குது. அதே போல் ஒரு பொண்ணு தேவின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து. இப்போ ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சாகணும். இப்போ எல்லா விஷயங்களையும் வந்து கேட்டு வாங்கிட்டு ஒரு ஒன் ஹவர் டைமையும் வந்து எல்லாம் நம்ம டைமையும் வந்து அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒன் ஹவரோ அஞ்சு நிமிஷமோ மூணு நிமிஷமோ நான் யார்ட்டையும் போய் என்னை வந்து என்கேஜ் பண்ணுங்கன்னு சொல்லலை. நீங்கள் வந்து ஒரு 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 கஸ்டமர் வந்து என்னை என்கேஜ் பண்ணிவிட்டு பணம் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நான் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேட்கலாம். அப்புறம் வந்து கொடுக்கலன்னும் போது அப்போது இந்த புரோக்கரை ஏமாற்றின பாவம் தான் இது போன்ற ஆட்களுக்கு. நான் என்ன பியூட்டினா, படித்தவன் அந்த தப்பு பண்ணுறான், படிக்காதவர்கள், அதுலேயும் குறிப்பாக விவசாயிகள். நான் எனக்கு என்னோட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒருத்தர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் ஒரு அவர் இறந்துட்டார், ராஜபதினு சொல்லிட்டு. அவர் எதையும் அடமானம் வச்சு பாத்திரம் பண்டங்களை அடமானம் வச்சு எனக்கு பணம் கொடுத்ததா வச்சுருந்தார். ஆனால் அது அது அந்த ஒரு எண்ணம் ஒரு ஏழைகிட்ட இருக்கும்போது அது வந்து அந்த கன்சல்டன்ட் வாங்குறானா வாங்கலையான்றது அது அவனுக்கும் அவனுக்கு மட்டும்தான் தெரியும், கொடுக்குறவனுக்கும் வாங்குறவனுக்கு தான். ஆனால் படிக்க படித்தவங்களுக்கு எப்படி இந்த புத்தி வரும்? ஒரு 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 நம்ம வந்து அது வந்து அமெரிக்கா போனால் அந்த புத்தி வந்துடுமா? இப்போ நம்ம மண்ணுக்கு என்ன மரியாதை? அப்போ நீங்கள் யாரையும் ஏமாற்றாதீங்க. எவனாவது எப்படியாவது போகிறான், நாம் வந்து யாரையும் ஏமாற்ற நம்ம நாம் வந்து ஏமாந்தவனாக கூட இருக்கலாம், ஆனால் ஏமாத்துறவனாக இருக்கக்கூடாது ஒரு பொழுதும். அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமாக நெகோஷியேட் பண்ணுவாங்க பணக்காரர்கள். வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கீரை வியாபாரிக்கிட்ட அவங்க பொண்டாட்டி போயிட்டு பத்து ரூபா கட்டா எட்டு ரூபா கொடு, ஒம்பது ரூபா கொடு. அங்கே போய் வைரம் வந்து ஒரு சேட்டு கடையில் போயிட்டு அது எட்டு லட்ச ரூபான்னுவாங்க. அங்கே போயிட்டு அவன் வந்து ஒரு ஐம்பதாயிரரூவா இன்க்ரீஸ் பண்ணி, மேடம் நீங்கள் ரெகுலர் கஸ்டமர், உங்களுக்கு நம்பிள் பத்தாயிரரூபா வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குது அப்படின்னா அது பெருமையாக நமக்கு பத்தாயிரரூபா கொடுத்துட்டாரு சேட்டு அப்படின்னு வாங்குகிற மு முட்டா ஜனங்கள் ஒரு பக்கம், அதே ஜனங்கள் இன்னொரு பக்கம் யாருக்கு அந்த கீரை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஹாஸ்பிட்டலுக்கு செலவு இருக்காதுன்னு தெரியாமல் அந்த கீரை விற்கிறவங்ககிட்ட நெகோஷியேட் பண்ணி ஒரு ரூபா கம்மி பண்ணி நம்ம என்ன மாட மாளிகைகள் கட்ட போகிறோம்? ஸோ இது கவனம் இருக்கட்டும், நெகோசியேஷன் கூடவே கூடாது. இது வந்து மூணாவதுல ஒரு விஷயம். அண்டு வெற்றி கிடைக்கணும்னா குதிரை மாதிரி ஓடணும். வெற்றி கிடைச்சதுக்கப்புறம் அதை தக்க வைக்க குதிரையை விட வேகமாக ஓடணும். நம்மால் பணக்காரன் ஆகிட்டான் அப்படின்னு சொன்னால் அவன் படுத்து தூங்குவான். நைட்டு ஒரு கட்டிங்கு போட்டவன் பணம் வந்துச்சுல, மதியானம் ஒரு குவார்ட்டர் கட்டிங்கு, அது அப்படியே வேலைக்கு போகாது, அப்படியே போதையிலே இருந்துட்டு அப்புறம் காலையிலேயே ஆரம்பிப்பாங்க. அப்புறம் கடையில் நாலு மணிக்கு போயிட்டு அந்த பிளாக்கில் வாங்கி குடிக்கிற அளவுக்கு நம்ம ஆட்கள் ஆகிடுவாங்க. அவன் அப்புறம் வந்து இறந்து போக வேண்டியதான். லிவர் போய் நடுத்தெருவுக்கு அந்த குடும்பம் அதுக்கப்புறம் போயிடும். ஸோ இது வந்து இப்போ வேலையில் வந்து நீங்கள் வந்து பணம் சம்பாதிச்சு வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெற்றியை தக்க வைக்க அந்த ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதை விட வேகமாக ஓடணும். முதல்ல எப்படி வேகமாக போய் வெற்றியை பெற்றீங்களோ அதை விட வேகமாக ஓடி ஆகணும். படுத்துடாதீங்க. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பரம்பரை பணக்காரனுக்கும் இந்த திடீர் பணக்காரன் அந்த பிச்சைக்கார குணம் உள்ள பணக்காரனுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. பரம்பரை பணக்காரர்கள் உண்மையிலே பரம்பரை பணக்காரர்கள். அவங்க வந்து அவங்களுடைய way they deal things with people வந்து அது ஒரு வேறு லெவலில் இருக்கும். இந்த திடீர் பணக்காரன் வந்து எல்லாத்துக்கும் சண்டை போட்டுட்ருப்பான். பெட்ரோல் பங்க்கில் சண்டை, ஃபாஸ்டாக் இது டோல்கேட்டில் சண்டை, எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் சண்டை போட்டுட்ருப்பான். இது வந்து இது இன்னொரு விஷயம். அதே போல் அந்த ஷார்ட்கட்டு, ஒரு டைமில் பணம் வந்துருச்சு அப்படின்னா ஐந்தாவது விஷயம், உடனே நம்மகிட்ட தான் பணம் இருக்கே, நம்ம விளையாடி பார்ப்போம், ஷேர் பிஸ்னஸ் போவோம், பிட்காயினில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவோம். பிட்காயின்னா என்னென்னு தெரியாது, அதை நம்பி ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் ஓடிட்டுருக்கு. அதே போல் வந்து கமோடிட்டி ட்ரேடிங்கு அது எப்படி இயங்குது? அப்போ காமர்ஸ் படித்தவங்க மன்மோகன் சிங்கோ, ப சிதம்பரமோ, நிர்மலா சீதாராமன் போன்றவங்களாம் முட்டாளர்களா? இப்போ நம்ம ஊரில் பிடிஆர் பழனிவேலெல்லாம் ஒரு ரொம்ப ஹைலி நாலேஜபிள் பர்சன். அப்போ இவங்க படித்த இந்த ஃபினான்ஸ்க்கு என்ன மரியாதை? நம்ம சும்மா எவனோ ஒரு broker மீடியேட்டர் சொல்கிறத வச்சு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பணம் பண்ணிட முடியுமா? ரூட் காசே தெரியாத வரக்கூடிய பணம் ரூட் காசே தெரியாத வழியிலே பணம் போயிடுன்றதை புரிஞ்சுங்க. எந்த சூழ்நிலையும் பணம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷார்ட்கட் ரூட்டை தேடி பிடிச்சி பணம் சம்பாதிக்கணும்னு மட்டும் ஆசைப்படாதீங்க. அண்டு ஆறாவது மிக முக்கியமான விஷயம், பணம் வந்ததுக்கப்புறம் தான தர்மங்கள் பண்ணுறதே கிடையாது. எனக்கு நல்லா தெரியும். இப்போ நான் இப்போ கூட ஒரு சமீபத்தில் ஒரு பாவம் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆடிட்ரு, இன்னும் எட்டு கிலோ தங்கம், நாற்பது கோடி கேஷு, அந்த பண்ண இந்த பண்ண, ஒரு கூர்க்கா அவங்க சப்போர்ட் பண்ண கூர்க்காவே அவங்களை அடித்து கொல்றான் அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த பணம் வந்து எந்த பணம் அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படுதோ அந்த பணமே அவங்கள வந்து எதிரியாகி அவங்கள கொலை செய்ய வைக்குது அடுத்தவனை. அப்போ தான தர்மங்களை அதிகப்படுத்துவாங்க. கடவுள் உங்களுக்கு பணம் கொடுப்பது நீங்கள் வந்து ஒரு சட்டை ஒரு அதாவது இந்த இந்த கொங்கு மக்களுக்கெல்லாம் ஒரு பழக்கம் உண்டு. அந்த சில பணக்கார வீட்டு பெண்களுக்கெல்லாம் டெய்லி ஒரு chudithar வாங்கி கொடுப்பாங்க. இதில் திமிரோட உச்சக்கட்டம். உங்கள்கிட்ட பணம் இருக்கலாம், உன் பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி போட்ட chudithar நாளைக்கு போடக்கூடாதுன்னா அது உன் பணம், அது உன்னோட உரிமை, நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். அதாவது கொங்குன்னா ஏதோ இந்த கம்யூனிட்டியில் அதில் நிறைய பணக்கார எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் பணக்காரருக்கு இந்த ஹேபிட் வந்துடுது. நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஒரு மனிதனுக்கு ஒரு நாற்பது chudithar ஐம்பது chudithar ஒரு ஒரு வருஷத்துக்குன்றது நம்ம கணக்காக வச்சுப்போம். மிச்சம் முந்நூறு chudithar வந்து ஒரு ஒரு இருபது பெண் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாமே. அது ஏன் அந்த எண்ணம் வரமாட்டுது? ஸோ தான தர்மங்கள் என்பது நம்மிலிருந்து தான் இருக்கணும். நமக்கு அளவுக்கு அதிகமான விஷயங்கள், நம்ம வந்து ஒரு வீட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு கா toilet டில் TV இருக்கும், பெட்ரூமில் TV, Kitchen இல் TV, TV பார்த்துட்டே சமைப்பாங்க. ஒரு TV TV இல்லாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம், வீடு விளங்கும். ஒரு TV இருந்தால் ஓரளவுக்கு விளங்கும், அவ்வளோதான், முடிஞ்சுது. அப்போ அந்த பணம் வர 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 அப்புறம் எல்இடி, அப்புறம் அந்த பிளை மூ கர்வ்டாக இருக்கணும், அந்த TV இந்த TV பெரிய ஸ்க்ரீனு, இதெல்லாம் விட்டுருங்க. எவ்வளோ சிம்பிளாக வந்து மினிமல் லைஃப்பை லீட் பண்ண முடியுமோ மினிமல் பொருட்களோட, அதுதான் உங்களுக்கு நல்லது. அண்டு அப்புறம் வந்து ஏழாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது, எரிந்து விழுவாங்க, கெட்ட வார்த்தையை வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க, திமிரான பேச்சு. அந்த அந்த பணம் வந்த உடனே அவன் உட்கார்ற காரில் உட்கார்ற தோரணை அவனுக்கு ஒரு ஆள் திறந்து விடணும். நான் பார்த்துருக்கேன், கெட்ட வார்த்தையோட உச்சகட்டம் அந்த அந்த வேலையாட்கள் மேலே அந்த திமிரு தோரணை பார்த்திங்களா, அதாவது தனக்கு மேலே யாரும் இல்லை. அதாவது அவங்க வந்து என்னென்ன அது போல் ஆட்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். பெருமாள், திருப்பதி பெருமாளை மட்டும் கும்பிடும்போது அப்படியே ப பயபக்தியோடு இருப்பாங்க. அங்கே இருக்க பிராமணர்கள்லாம் அள்ளி கொடுப்பாங்க. ஆனால் அவங்க கூட வேலை பார்க்குறவன் அவன் யாரால் மேலே வந்தானோ ஒரு நயா பைசா செலவு பண்ண மாட்டாங்க. அவன் கூட வேலை பார்க்குற, அதாவது வந்து டிரைவரோ புல் வெட்டுறவனோ சொல்லுவான், இவன் ஒரு பிச்சைக்கார பையன், ஒரு கஞ்ச பையன், இவன் ஊருக்கு ஒரு பத்து பேர் நிற்கும் போது தான் செலவு பண்ணுவான். நம்ம தனியாக இருக்கும்போது கேட்டோன்னா உனக்கு என்னத்துக்கு அன்றைக்கி ஆயிரம் ரூபாய் கொடுத்து என்ன பண்ண, என்ன டெய்லி அட்வான்ஸ் கேட்பியா, எவனை கேட்டு இந்த செலவு பண்ண, நீ மூணு பிள்ளை பார்த்தா நான் எப்படி பொறுப்பாக முடியும்? இது மாதிரிலாம் வந்து வச்சு செய்யக்கூடிய பணக்காரர்கள் பு பிச்சை பணக்கார பிச்சைக்காரர்கள் இருக்காங்க. ஸோ நாம் அப்படி இருந்துடக்கூடாது. கெ கெட்ட வார்த்தைன்றது கிண்டலாக பேசலாம். உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்ககிட்ட பேசுங்க, எனக்கு I don't have any problem on that. ஆனால் உங்களோட கீழே இருக்கவங்க நீங்கள் கெட்ட வார்த்தை திட்டுறது, அவங்கள்ட்ட திமிரா நடந்துக்கிறது, அவங்ககிட்ட எரிந்து விழுறது வந்து எப்படின்னா, பிரபஞ்சத்துக்கு நீங்கள் இதெல்லாம் கொடுக்குறீங்க. நீ எதை கொடுக்கின்றாயோ அதை பல மடங்காக பெறுவாய். ஸோ நீ இன்னும் ஆயிரம் பேரில் எரிந்து விடப்படுவாய், ஆயிரம் பேர் வந்து உன்னை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவான், ஆயிரம் திமிரான ஆட்களை நீ சந்திக்க நேரிடும், கவனம் இருக்கட்டும். அண்டு மேக்சிமம் வந்து இந்த பணக்கார பிச்சைக்காரர்கள் வந்து ஓசியில் தான் எல்லாமே எதிர்பார்ப்பாங்க. எல்லாமே ஓசி தான். அவங்கள்ட்ட பணம் இருக்கும், ஆனால் வந்து எதையும் செலவு பண்ணி யாரையும் கூப்பிடக்கூடாது. எங்கேயாவது ஒரு ஓசியில் ஒருத்தன் செய்வானா, ஓ இலவச மருத்துவம், இலவச கண் சிகிச்சை, இலவச புரை நீக்கு, இலவச பல் பரிசோதனை அப்படின்னா இது போ இது போல். அப்புறம் ஒரு பேப்பர் வாங்கினா கூட எதுக்கு பணம் வேஸ்ட்டு, பக்கத்து வீட்டில் பேப்பர் இருக்கும் வாங்கி படிக்கலாம். இந்த ஹேபிட் தப்பு. எனக்கு வந்து நிறைய பேர் வந்து இப்போ என் ஆஃபீஸில் எனக்கு இந்த டைம்லாம் கேட்டாங்கன்னா என்னை மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணிட்டு சார் அப்புறம் வந்து நீங்கள் சைட்க்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து உங்கள் நீங்கள் கட்டின வீடை பார்க்கணுன்ட்டு, அதாவது என்னையும் பார்க்கணும், என்கிட்ட இன்புட்டையும் எடுத்துக்கணும். நான் கட்டின டிசைன் பண்ண வீடுகள், டிசைன் பண்ண விஷயங்கள்லாம் கேட்டுட்டு அப்புறம் வந்து சீன்லேயே இருக்க மாட்டாங்க. அது வந்து இதெல்லாம் பணக்கார பிச்சைக்கார கும்பல். இது கூட நம்ம டீலே பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் இதில் நீங்கள் ரொம்ப கேள்வி கே கேர்ஃபுல்லாக இருக்கணும். இலவசம் எந்த சூழ்நிலையும் நமக்கு கூடாது. அதை நம்மளை வச்சு செஞ்சிடும். அது வந்து அது வந்து கவர்மெண்ட் கொடுத்தாலும் சரி தான், தனியார் கொடுத்தாலும் சரி தான். நீடி பீப்புள் இலவசம் எங்கே நம்ம எதிர்பார்க்கலாம்னா படிப்புக்கு எதிர்பார்க்கலாம். யாரோ ஒரு தயவை உண்மையிலே துணிமணி இல்லை, சாப்பாடு இல்லை எதிர்பார்க்கலாம். உன் கடன் அடைக்க இன்னொருத்தனை போய் நீங்கள் சார்ந்து நிற்கிறத விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஸோ கவனம் இருக்கட்டும். ஒன்பதாவது, அவன் வந்து வளர்ந்தப்பெல்லாம் ஒன்றும் தெரியாது, அவன் வந்து சாதாரண கஷ்டப்பட்டப்பெல்லாம் ஒன்றும் தெரியாது. வளர்ந்து நிற்கும்போது பிச்சைக்காரன் பணக்காரன் ஆகிடுவான் இல்லையா? அப்போது அவங்களுக்குன்னு ஜோதிட ஆலோசனைக்குன்னு ஒரு குரு வச்சுப்பாங்க. அப்புறம் அவர் சொல்லுவார், நீ ராகு காலத்தை பண்ணக்கூடாது, யமகண்டத்தில் பண்ணக்கூடாது, இந்த டைமில் பண்ணக்கூடாது, குளிக்கல பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு இன்னி கூட ஒருத்தர் வந்து எனக்கு மார்த்தாண்டத்துலேருந்து மெசேஜ் அனுப்பிச்சார். சார் ஏதோ ஒரு பூர நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோசியர் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஐயா தயவுசெய்து நான் அஸ்ட்ராலஜி உண்மை, எந்த எந்த அஸ்ட்ராலஜர் கொரோனா வரும்னு சொன்னாங்க. அப்போ இவங்க சும்மா ஒரு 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 பத்து விதிகள் கூட இவங்க பூந்து விளையாடிட்டு இருக்காங்க. அப்போது இந்த இது மாதிரி யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க சொல்கிறத கேளுங்க. சில அஸ்ட்ராலஜருக்கு வந்து ஒரு கடவுளுடைய ஒரு பிளெஸ்ஸிங் இருக்கும். அவங்க அதனால் அவங்க படித்ததை வச்சு இந்த வாக்குப்பளிதை வச்சு அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களை புல் பண்ணக்கூடிய விஷயம், நீ வந்து சனி அது வந்து பயங்கரமாக இருக்கும், நீ செத்து போயிடுவ, அப்போ நீங்கள் செத்து போயிட்டு இருக்கிறவங்கெல்லாம் உயிரோடு இருப்பானா? எல்லாருக்கும் சாவு வரப்போகுது சார். சொல்கிறவனுக்கே சாவு என்றைக்குன்னு தெரியாதுல்ல. அப்போது நீங்கள் அதை போன்ற விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் கொடு ஒரு டைம் கொடுக்காம நம்மளை எனர்ஜைஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம வச்சுக்கணும். ஸோ இந்த பணக்காரர்கள் எங்கே அடிபடுறாங்கன்னா, ஏன் இதை சொல்கிறேன்னா, எனக்கு தெரியும், நல்லா தெரியும், ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து ஒரு ஜோதிடர் இருந்தார். ஒரு குறிப்பிட்ட நாளில் எகிரி குதிச்சு ஓடுவாங்க, நல்லா துள்ளி குதிச்சு ஓடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு போய் படுக்கிறாங்க. அப்புறம் அவங்க கூட இருந்தவங்க கூப்பிட்டு அந்த ஜோசியரை கேட்டப்போ, அவங்களுடைய கர்ம பலன் என் கண்ணை மறைச்சிச்சு, ராகு அந்தரத்தில் இருக்குன்னு ஏதோ ஒன்று சொல்லி கதையை சொல்லிட்டார். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இடத்துல யாரோட மரணத்தை யாரும் தள்ளிப்பட முடியாது, யாரோட நல்ல நேரத்தையும் யாரும் உருவாக்க முடியாது. நீ உனக்கு நல்ல நேரம் வேணால் நீ உருவாக்கினாதான் உன்ற ஒழிய உன்னோட ஜோதிடர்களோ உன்னோட வாஸ்துவோ உன்னுடைய நியூமராலஜி நேமாலஜி எதுவுமே நடக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 நியூமராலஜி ஒருத்தர் இருக்கான், ஒரு தம்பி. ஃபஸ்ட்டு சொல்கிறது, அந்த பையனுக்கு மூளையில் ப்ராப்ளம் இருக்குமே, அவங்க வீட்டில் அந்த மூணாவது பொண்ணு ஓடி போயிருக்குமே, அஞ்சாவது பொண்ணுக்கு வந்து ஆறு வாட்டி கர்ப்பமாக இருக்குமே, ஆறு வாட்டி கரு கருக்கலைப்பு நடந்திருக்குமே, இப்படி தான் பேசுவான். அப்போ அவன் அவங்ககிட்ட பேர் வைக்கிற குழந்தைகள் எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்கும். அதே போல் இது நான் அந்த சப்ஜெக்ட்குள்ளே போக விரும்பல. பட் நான் உங்களுக்கு சொல்கிறது வந்து என்னென்னா, இது போன்ற ஆலோசனைகள்லாம் நிறுத்திக்கிட்டு நல்லது பண்ண ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். அண்டு நிறைவாக அந்த பத்தாவது விஷயம் பார்த்திங்கன்னா, ஒன்று, ஏற்றி விட்டவரை எ எகிரி அடிப்பது, புறம் பேசுவது, வெட்டி பந்தா செலவு, அரசியல் ஈடுபாடு அண்டு குதர்க்கம், நக்கல், நையாண்டி பேச்சு. இதில் வந்து நிறைய பணக்காரர்கள் வந்து அந்த அரசியல் ஈடுபட்டு அடிபட்டு போயிருக்காங்க. அந்த ஒரு கட்சி மாவட்ட செயலர், ஒன்றிய செயலர் ஒரு ஒரு கொடி முன்னாடி தொங்க விட்டுட்டு போனால் ஒரு பெரிய மரியாதைன்ட்டு எனக்கு நல்லா தெரியும். அந்த கொடி போட்ட கார்கள் யாருக்குமே பப்ளிக் மரியாதை கொடுக்க மாட்டான். அவன் பார்க்கும்போதெல்லாம் இவன் நம்ம காசை சாப்பிட்டு இவன் கார் வாங்கியிருக்கான், இவன் நம்ம காசை சாப்பிட்டு தான் இவன் பொண்டாட்டி நகை வாங்கி கொடுத்துருக்கான், இவன் பொண்ணை கல்யாணம் பண்ணுறான்ற ஒரு எண்ணம் தான் பப்ளிக்கு, பெரும்பான்மையான பப்ளிக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. இது சத்தியமான உண்மை. நம்பர் ரெண்டு, அரசியல் அப்படின்னும்போது பணத்தை போட்டால் தான் பணத்தை எடுக்க முடியும். பணத்தை போட்டுட்டு நீங்கள் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை போட்டு நீங்கள் பாவத்தை சம்பாதிக்கிறீங்க. எப்படி நீங்கள் வந்து ஒரு பத்து வீட்டுக்கு டெய்லி போய் மொய் கொடுக்க முடியும், பத்து சாவுக்கு பணம் கொடுக்க முடியும்? எங்கேயாவது லஞ்சம் வாங்கினா தானே முடியும். எங்கேயாவது ஒரு ஷார்ட்கட் மெத்தடாலஜி க்ரியேட் பண்ணால் தானே முடியும். கவர்மெண்ட்டு விஷயத்தில் வந்து இப்போ ஒரு ஒரு டெண்டர் எடுக்கிறாங்க அப்படின்னா சில இடத்துல இப்போ கூட சமீபத்தில் ஒரு சர்ச்சை வந்தது. அவன் அந்த முன்னாள் அமைச்சர் வந்து ஒரு பெரிய ஒரு குவாரி எடுத்திருக்காரு. முன்னாள் அமைச்சர் சொல்கிறாரு, அவர் நியாயப்படி நடந்தது, அவங்க வந்து அவர் தான் ஹையஸ்ட் பிட்டரு. இப்போ எங்கள் ஊரில் நான் பெரிய ஆள், எனக்கு மீறி யாருமே போட்டி போட முடியாது எங்கள் திருநெல்வேலின்னு ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுங்க. அப்போ அங்கே நானே ஒரு நாலு பேரை செட் பண்ணிவிட்டு ரெண்டு லட்ச ரூபா, ரெண்டரை லட்ச ரூபா, ரெண்டே முக்கால் லட்ச ரூபா நான் ஹையஸ்ட் பிட்டர் எனக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் அதோட வேல்யூ பத்து கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடி இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு. அப்போ நீங்கள் பாவத்தால் பாவத்தோடைய சம்பளம் மரணம், அதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ அரசியல் ஈடுபாடு வந்து படித்தவர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் வேண்டாம். அது வந்து வேறு ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கானது. புறம் பேசாதீங்க, இங்கே இருக்கிறது அங்கே, அங்கே இருக்கிறது இங்கே பேசாதீங்க. நீங்கள் அப்புறம் வந்து புறம்போக்கு ஆகிடுவீங்க. வெட்டி பந்தா வேண்டவே வேண்டாம். அஞ்சு காரு, ஆறு காரு, மூணு டிரைவரு, ஒன்றும் வேலைன்னா கூட இங்கேருந்து போய் ஒயின் ஷாப்பில் போய் தண்ணி அடிச்சு வரதுக்கு ஆறு டிரைவர், இப்படிலாம் நான் பார்த்துருக்கேன். அந்த வெட்டி பந்தா வேணாம், அடக்கி வாசுங்க. இந்த இது வந்து திறக்கவே திறக்காதீங்க. அப்புறம் எந்த சூழ்நிலையும் உங்களை ஏற்றி விட்டு வர அந்த சத்யராஜ் படம் மணிவண்ணன் நான் உனக்கு ஜட்டி துவச்சி போடுற கதை என்ன படம் அது, அந்த படம் மாதிரி நீங்கள் இருக்காதீங்க. உங்களுக்கு முடிவு வந்து நல்லா இருக்காது. அது பணக்காரர்கள் பணக்கார பிச்சைகளுக்கு இந்த ஹேபிட் இருக்குது. அப்புறம் எது சொன்னாலும் ஒரு குதர்க்கமாக பேச்சு, நக்கல் பேச்சு, நையாண்டி பேச்சு நடக்காது. நான் என்னால் தான் முடியும், நான் தான், நான் சொல்கிறது தான் கரெக்டுன்ற ஹேபிட்ஸ்லாம் வந்து நம்ம நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ இதெல்லாம் மாறணும் அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து வந்து இது மாறினா தான் நீங்கள் தொடர்ந்து பணக்காரனாக இருக்க முடியும். நீ பணக்காரன் ஆகணும்னா இந்த ஹேபிட் வந்து ஏழைகள் எந்த ஏழைகளுக்கு இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து இதை நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு இது நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்றது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கூட நான் வந்து அந்த சில நேம்லாம் ஏன் வந்து என்னால் கோட் பண்ணேன்னா, என்னை வந்து எந்த ஏ படிக்காதவனும் ஏமாற்றலை, எந்த ஏழையும் ஏமாற்றலை. நான் வந்து இன்றைக்கும் சொல்கிறேன், நான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து என்னோடய வீடியோ பார்க்கலாம் TV யில், எந்த ப்ரோக்ராம்லையும் என்னுடைய என்னுடைய டைம் வாங்க, நான் இந்த ஊர் விஜயம் போகிறேன் அந்த ஊர் விஜயம்லாம் நான் சொன்னதில்லை. இப்போ நான் since I'm going to retire myself, நான் இது ஓப்பனாக இது வந்து நான் ஒரு ஒரு விஷயமாக உங்களுடைய கருத்துக்களும் இதுக்கு தேவைன்றதுக்காக நான் பாலை ரோல் பண்ணுறேன். உங்களுடைய நல்ல கருத்துக்களை வரவேற்கப்பட்டன. உங்கள் கமெண்ட் பாக்ஸ்க்கு நிச்சயமாக நான் பதில் சொல்கிறேன். இந்த அரிய வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடியாக்கம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நரசிம்மன் திருவடிகளே சொன்னோம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.